Hello viewers, இன்னைக்கு நம்ம நம்ம குக்கிங் சேனலில் இன்னைக்கு என்ன ரெசிபின்னு தெரியுமா? மீல் மேக்கர் வெஜிடபிள் பிரியாணி தாங்க. ரொம்ப சுவையாகவும் டேஸ்டாகவும் எப்படி ஈஸியாக மெத்தடில் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சட்டி வச்சு தண்ணி ஊற்றி நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீல் மேக்கர் எடுத்து அதில் போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதை நம்ம இறக்கி வச்சுட்டு பச்சை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கடலை எண்ணெய் நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, தேவையான அளவு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு போடும்போது நல்லா கிரன்ச்சியாக சூப்பராக இருக்குங்க. கடலைப்பருப்பு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் ஏலக்காய், பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் நல்லா பொரிய விட்டு நல்லா எண்ணெயை நல்லா வதக்குங்க. கூடவே இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. வெங்காயம் நல்லா அரைச்சி வச்சு நல்லா அரைச்சிட்டு இந்த போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணும், ஓகேங்களா? நல்லா பச்சை வாடை நல்லா போயிடணும். நல்லா ஒரு ப்ரௌனிஸ் கலர் வந்ததுக்கு அப்புறமா நாலு பழம் தக்காளி சேர்த்துருக்கேன். புளிப்புக்காக இதாங்க சேர்க்குறோம். தக்காளி பழம் நல்லா வதங்க விடுங்க. ஒரு மூடி வச்சு கல்லுப்பு போட்டு சீக்கிரம் முடிச்சு சீக்கிரமா உங்களுக்கு வந்து நல்லா வதங்கிரும். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு வேற ஒரு பேன்ல எடுத்து வச்சுக்கலாம். இது சின்ன பேனாக இருக்கு, நம்ம பெரிய பேனா எடுத்து வச்சுக்கலாம். கூடவே நம்ம வந்து இந்த மீல் மேக்கர் நல்லா எண்ணெய் போட்டு கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணுங்க. அப்போதான் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சக்தி மசாலா பொடி இருக்குல்ல, அது தேவையான அளவு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது கூடவே நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ண வச்சோம் இல்லையா, அந்த மசாலா கூட சேர்த்துட்டு கிண்டிடணும். நல்லா வதக்கிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ரைஸில் உப்பு சேர்க்கல, இதில் தான் நம்ம உப்பு சேர்க்குறோம், ஓகேங்களா? உப்பு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம ரைஸ் பிரியாணி அரிசி வந்து நல்லா எண்ணெய் உப்பு போட்டு லைட்டான கொஞ்சமான அளவு உப்பு போட்டு நல்லா உதிரி உதிரியாக அரை வேக்கோட, அதாவது எண்பது சதவீதம் வெந்திருக்கணும், ஓகேங்களா? நல்லா வித விதையாக இருக்கணும். அதாவது நல்லா வெந்திருக்கணும், கொஞ்சம் நீள நீளமாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா வேக வச்சு நல்லா உதிரி உதிரியாக கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா கிண்டிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான மீன் மேக்கர் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.